வணக்கம் வணக்கம் வணக்கம். உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊடகவியாளர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். இன்றைக்கு இருக்கும் காலகட்டத்தில் பத்திரிகையாளர்களுடைய நிலைமையும் ஊடகவியாளர்கள் நிலைமையும் செய்தியாளர்கள் நிலைமையும் மிகவும் படுமோசமாக இருக்கிறது நண்பர்களே. உண்மையான ஊடகவியாளர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் உண்மையான பத்திரிகையாளர்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். போலியான தகவலுக்கு முன்னால், இந்த போலியான சமூக வலைதளங்களுக்கு முன்னால் நாம் எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டுதான் இருப்போம். ஒரு பத்திரிகையாளரின் அவல நிலை, அவர்களின் வலியை உணர்ந்தால் நிச்சயம் பகிர்ந்து கொள்ளுங்கள் உறவுகளை. எப்போது வருவீர்கள் என மகள் காத்திருக்க, எங்கே இருக்கிறீர்கள் என மனைவி குரல் எழுப்ப, பண்டிகை நாள் முதல் பிள்ளை பள்ளிக்கூடம் செல்லும் நாள் கூட தன் குடும்பத்துக்காய் வாழாத இந்த சமூகத்தின் நலனுக்காய் தன்னை அர்ப்பணித்து ஒளியூட்டும் மெழுகுவர்த்திதான் ஒரு பத்திரிகையாளர். தமிழரின் சிறப்பையும் தலைவர்களின் சிறப்பையும் நாட்டின் நிலைமையும் நாடோடி கலைஞரின் நிலையினையும் சாதனை நிகழ்வையும் சமூக அநீதினையும் பத்திரிகையாய் பத்திரிகையில் படிக்கும் நண்பர்களே, இந்த பத்திரிகையாளரின் வாழ்க்கை குறிப்பை படிக்க தவறியது ஏனோ? இன்று கைபேசியில் உலக செய்தி படிக்கும் தோழர்களே, உங்களின் பொன்னான கைகளில் ஒரு நாள் பத்திரிகை ஏந்துங்கள். எங்களின் எழுத்துக்களும் தகவல்களும் உங்களின் அறிவுக்கு பசியாகும். நீங்கள் அளிக்கும் நிதியோ எங்கள் வயிற்றுக்கு உணவாகும். தினம் தினம் உங்கள் அறிவு பசிக்கு உணவளிக்கும் எங்களுக்கு உயர்ந்த ஊதியம் இல்லை. ஆனால் உரிய அடையாளம் கிடைக்காத போது உடைந்து போகிறது எங்களை சார்ந்து வாழ்பவர் மனம். தேர்தல் நிலவரம் முதல் தேடப்படும் குற்றவாளிகள் நிலைவரை அறிந்து கொள்ள தேவைப்படும் எங்கள் உழைப்பு தேவை தீர்ந்த பிறகு சுருட்டப்படும் காகிதமாய் மாறிவிடுகிறது. இன்று மனிதர்களே, சற்று சிந்தித்து பாரீர். அரை மணி நேரம் முதல் ஆறு மணி நேரம் வரை காத்திருந்த தகவலை சேகரிக்கும் பத்திரிகையாளரான எங்களுக்கு கால் கடுக்க நின்றாலும் பத்து நிமிடம் நாற்காலியில் அமர நேரமில்லை. இயற்கை இடர் வந்தாலும் எவர் இயற்கை எய்தினாலும் அழைப்பு என்பது எங்களுக்காகத்தான். ஆனால் நீங்கள் உணவு உண்டீர்களா என கேட்க யாரும் இல்லை. கடிகாரம் உள் பார்க்காமல் காத்திருந்து ஒளி வாங்கி முன்னீட்டினால் தகவல் சொல்ல விருப்பமில்லை என தட்டி கழிப்பவரே, நீங்கள் தட்டி கழிப்பது உழைப்பை மட்டுமல்ல, உயிரை பணயம் வைத்து நாங்கள் செய்த தியாகமும் தான். அன்றாடம் ஆடம்பரம் தேவைக்காக செலவிடும் போது மக்களே எங்களை ஆதரிக்க உங்கள் கைகளில் எங்கள் பத்திரிகையை ஏந்துங்கள். எங்கள் செய்தியாளர்களின் வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் வாழ்வு மாறட்டும், எங்கள் வாழ்வு ஒளிக்கட்டும். உலக நீதியுடன் இந்த கவிதையை எழுதிய உதச்சிக்கோட்டை விஜயன், என்னுடைய அன்பு தம்பி நாட்றம்பள்ளி கமலநாதன், தந்தி தொலைக்காட்சி நிருபர் மற்றும் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். நீங்களும் பத்திரிகையாளர்களின் வாழ்க்கையை உணர்ந்தால் இந்த பத்திரிகையாளர்களுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களும் பத்திரிகையாளராக இருந்தால் இதை பரப்புங்கள். எப்பொழுதும் உண்மை வென்று கொண்டேதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அன்பு நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களின் சமூக நிலையை பற்றி நாச்சம்பள்ளி கமலநாதன் அவர்கள் போட்ட பதிவை தான் நீங்கள் கேட்டீங்க. நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சட்டம் மட்டுமல்லாமல் சமூக நிலையை பற்றிய விஷயங்களையும் நாங்கள் தொடர்ந்து பதிவிடுகிறோம் என்று சொல்லியிருந்தோம். ஒரு குரூப்பில், ஏதோ ஒரு குரூப்பில் நான் இந்த ஆடியோவை பார்த்தேன். அவருடைய கவிதை என்கின்ற போர்வையில் அவருடைய யதார்த்த பத்திரிகையாளரின் சமூக நிலையை பற்றியும் அதை ஒரு எல்லாரும் கேட்கக்கூடிய அளவிற்கு எளிமையான தோணியில் சொல்லியிருந்தார். உண்மை அதுவே. எங்கள் வீட்டில் கூட நான் இன்றைக்கும் வந்து பத்திரிகை வாங்குவதை விடுவதில்லை. எப்பயுமே பத்திரிகை வாங்குவேன். ஓடிக்கொண்டுகின்ற ஓ இருக்கின்ற உலகம் எல்லாருமே நம்ம செல்ஃபோனு அது மற்ற மாஸ் மீடியாக்களில் பார்த்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலும் பத்திரிகை என்பதை வாங்க வேண்டும். அதனின் விளைவு மற்ற பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லுவேன். நம்மளுடைய கமலநாதன் அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தால் சொல்லியிருந்தார். ஆனால் குறிப்பாக வந்து இதை சொல்ல மக விட்டாருன்னு கூட சொல்லுவேன். பத்திரிகை இல்லை என்றால் இந்த உலகத்தில் பெரிய பெரிய புரட்சிகள் நடந்திருக்காது, ஏன் நம்ம நாட்டுக்கு விடுதலை கூட கிடைத்திருக்காது என்பதுதான் என்னுடைய யோசனை. இன்றைக்கி நம்ம கொண்டாடக்கூடிய தலைவர்கள் அம்பேத்கராக இருக்கட்டும், மற்ற தலைவர்களாக இருக்கட்டும், அவர்களை பற்றிய பல விஷயங்களை, நல்ல விஷயங்களை எழுத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்ததெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பத்திரிகைகள் பத்திரிகை நண்பர்கள் தான், பத்திரிகை துறையில் இருக்கின்ற நண்பர்கள் தான். பத்திரிகை துறை நண்பர்கள் என்றால் பத்திரிகையாளர்கள் மட்டும் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே அந்த பத்திரிகையில் அச்சடிக்கிறவங்கலேருந்து ஆரம்பித்து ஊழியர்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாருடைய உழைப்பின் விஷயந்தான் ஒவ்வொரு பத்திரிகையும் வெளிவருவது. இந்த ஆடியோவை கேட்கின்ற நண்பர்கள் நிச்சயமாக இதுவரையில் உங்கள் வீட்டில் பத்திரிகை வாங்கவில்லை என்றாலும் நீங்கள் ஏதாவது ஒரு பத்திரிகை, அது இந்த இந்த பத்திரிகை தான் கிடையாது, தினந்தோறும் வாங்குங்கள். அது நம்ம ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ செலவு பண்ணுறது விஷயம் இல்லை. அது அந்த மாதிரி பத்திரிகைகள் வரும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய சமுதாயத்தில் பல விஷயங்கள் அவர் சொல்கிற போல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. அதனால் உண்மையிலே மறுபடியும் ஒரு மிகப்பெரிய நன்றியை நாச்சம்பள்ளி கமலநாதன் அவருக்கு நிலமங்கள் உரிமை கட்சி சார்பாகவும் சரி, வழக்கறிஞர் என்கின்ற முறையிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.